Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து முரளி கிருஷ்ணாக்கு எதிராக இருக்க ஆதாரம் அந்த பேப்பரை வந்து தேடி பார்க்குறாங்க. அந்த பேப்பர் இல்லாததும் ராகவ் பயங்கரமாக கோவப்பட்டு நேராக வந்து அபி கிட்ட போகிறாங்க. நான் இங்கே ஒரு பேப்பர் வச்சிருந்தேன், அந்த பேப்பர் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அபி வந்து என்ன பேப்பர்னு கூட எனக்கு தெரியாது, என்கிட்ட வந்து கேட்டால் நான் என்ன சொல்லட்டுன்றாங்க. உனக்கு தெரியாமலாம் கிடையாது, ஒவ்வொரு முறையும் நீ தப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பொறுத்து பொறுத்து தான் போகிறேன், அப்போ கூட நீ ஏன் இப்படியெல்லாம் போய் சொல்ற, நீ தான் முரளி கிருஷ்ணா மாட்டக்கூடாதுன்றதுக்காக பண்ணுன்னு சொல்லுன்றாங்க. உடனே அபி வந்து இங்க பாருங்க, நீங்க என்ன பழி வேணும்னாலும் என் மேல போடலான்றது அர்த்தம் கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு என் மேல பழியை தூக்கி போடாதீங்க, நான் வந்து எந்த ஆதாரன்றது எனக்கு தெரியாம நான் கேட்டுட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீங்க வந்து என்கிட்ட உங்க இஷ்டத்துக்கு பேசினா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. உடனே ராகவ் வந்து நீ பொய் சொல்லாத, முரளி கிருஷ்ணாவுக்கு நீ வந்து லெட்டர் எழுதி வச்சியே அதை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்றாங்க. அது எங்க இருக்கு என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியாது, தேவையில்லாம என் மேல பழி தூக்கி போடாதீங்க, உங்க லைஃபை விட்டு நான் விலகி போகணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா உங்க லைஃபை விட்டு நான் விலகி போறேன், அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு எப்படினாலையும் பழி போட வேண்டாம்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு அங்கிருந்து அபி கிளம்பி போகிறாங்க. உடனே ராகவ் வந்து சந்தேகப்படுறாங்க, என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கம் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.